Hi guys, welcome back my channel. Karthigai Deepam சீரியலுடைய கதை ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் தீபா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. தீபாவுடைய இடத்துல கீதா என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இந்த கதையுடைய கெஸ்ஸிங் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தீபா எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வர்ற ஆபத்தில் சீக்கிரமாகவே அவங்க சிக்கிக்கிறாங்க. மறுபடியும் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வரையில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தீபாவுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே முடிச்சு வைக்கணும்னு நினைக்க போகிறாங்க கீதா. அதுக்கப்புறமா கீதாவுடைய அப்பா கீதாவை தேடி கண்டுபிடிச்சு, உன் அக்கா தான் நம்ம எல்லாரையுமே விட்டு காணாமல் போயிட்டா, இவ்வளோ பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறமா நீயும் எங்களை விட்டு போனதுனால உங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டுட்டு போக போகிறாங்க. அப்போ தான் கீதாவுக்கே தெரிய வரப்போகுது, ஆமாம் நானும் என் அக்காவும் ட்வின்ஸ்னு அடிக்கடி அப்பா சொல்லுவார், அதனால தான் தீபா என்ன மாதிரியே இருக்கிறாளா, ஒருவேளை தீபா தான் என்னோட அக்காவாக இருப்பாளா, எதுக்கும் தீபாவுடைய அப்பா அம்மாவை விசாரித்து பார்த்தா எல்லா உண்மையுமே வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க போகிறாங்க. அப்போ தீபாவுடைய அப்பா அம்மா சொல்லுவாங்க, நாங்கள் கோவிலில் நாகஸ்வரம் வாசிக்கும் போது ஒரு குழந்தை தனியாக அழுதுகிட்டு இருந்தா, நாங்கள் எல்லாருக்கிட்டேயுமே கேட்டோம், யார் குழந்தைன்னு தெரியலைன்னு சொல்லிட்டாங்க. சரி, எங்களுக்கு பொன் குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைய நாங்களே எடுத்துகிட்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தோம். தீபா நாங்கள் பெற்ற பொண்ணு இல்லை, நாங்கள் கோவிலில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தீபாவுடைய அப்பா அம்மா சொல்ல போகிறாங்க. அப்போ தான் கீதாவுக்கே தெரிய வரப்போகுது, அப்போ தீபா தான் தன்னோட அக்கா அப்படிங்கிறது. இந்த மாதிரியான பல ட்விஸ்டோடு தான் இந்த சீரியல் வந்து கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது எங்களோட கெஸ்ஸிங்காக இருக்குது. உங்களுடைய கெஸ்ஸிங் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.